ஹோட்டல் ஸ்டைலில் உளுந்த வடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதாலங்க உங்களுக்கு சந்தேகமே. எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ரகசியத்தை அருந்தா வீட்டிலேயே நீங்கள் உளுந்த வடை சுலபமாகவும் சுவையாகவும் தயாரிக்கலாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு அம்சத்தை நம்ம இதிலிருந்து பார்த்துடலாம். எண்ணெய் குடிக்காத சுவை சுவையான மொறுமொறுவான வடை நமக்கு கிடைக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் வெளிப்புறம் கிறிஸ்பியாக இருக்கும், அதே சமயம் உள்ளடக்க மென்மையாகவும் இருக்கும். வீட்டில் எளிதாக இதை செய்யலாம். காலை உணவு ஸ்நாக்ஸு, அப்புறம் ரெயின் டே, அதாவது மழைக்காலங்களில் டீ சாப்பிடும் டைம், அப்பையும் இந்த கிரிப்ஸியால் மெதுவடையை குறைந்த எண்ணெயோட நம்ம சாப்பிடலாம். இதில் செய்ய தேவையான பொருட்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த தேவையான பொருட்கள் வச்சு நம்ம செய்யும் போது அது கிரிப்ஸியாக வரத்துக்கு மெயினான டிப்ஸ் எப்போ கொடுத்துருப்பேன் அப்படின்னா இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் நான் கொடுத்துருப்பேன். அதனால் மறந்துடாமல் இந்த வீடியோவை லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் மிக முக்கியமான டிப்ஸ் உங்களுக்கு தெரியும். இதற்கு தேவையான பொருட்கள்: உளுந்து 500 கிராம், மிளகு 20 கிராம், சீரகம் 20 கிராம், சோள மாவு 50 கிராம், பெருங்காயத்தூள் தேவைக்கு ஏற்ப, பச்சை மிளகாய் 5, கருவேப்பிள்ளை ஒரு கைப்பிடி, வெங்காயம் 2, எண்ணெய் அதாவது ஆயில் தேவையான அளவு, உப்பு தேவைக்கு ஏற்ப மற்றும் சுவைக்கு ஏற்ப. இதனுடைய செய்முறை குறிப்புகள், அதாவது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக உளுந்தை நன்கு கழுவி 4 மணி முதல் 5 மணி நேரம் வரை ஊற வைக்கவும். இரண்டாவதாக ஊறிய உளுந்தை மிக்சியில் வெள்ளையாகவும் மென்மையாகவும் அரைத்து கொள்ளவும். மூன்றாவதாக மசாலா சேர்ப்புக்காக அரைத்த உளுந்து மாவில் மிளகு, சீரகம், சோள மாவு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், வெங்காயம், கறிவேப்பிள்ளை மற்றும் உப்பு ஆகியவற்றை சேர்த்து நன்கு கலக்கவும். நான்காவதாக சிறிய வட்டமாக வடை வடிவில் பிடித்து தயார் செய்யவும். ஐந்தாவதாக கடாயில் எண்ணெய் சூடானதும் வடை பொரித்து தங்கம் நிறம் மற்றும் கிரிப்சியான அமைப்பு வரும் வரை வதக்கவும். இப்பொழுது வடை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. இந்த வடை எப்படி செய்யணுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதோட சுவை மற்றும் நன்மைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மெயின் அந்த சிறப்பு அம்சம்னு ஒன்று நான் வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தல, அதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். இதோட சுவை மற்றும் நன்மைகள் எல்லாம் அப்படின்னா வெளிப்புறம் மொறு மொறு என்றும் உள்ளே வெண்மையான வடிவிலும் இந்த வடை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறைந்த எண்ணெய் பயன்படுத்துவதால் உடலுக்கு சோர்வில்லாமல் சாப்பிடலாம். குழந்தைகள் மற்றும் பெரியோருக்கு கூடும் சிறந்த ஸ்நாக்ஸ். வீடு ஹோட்டல் ஸ்டைலில் இந்த சுவையை நம்ம அனுபவிக்கலாம். இதோட முக்கிய சிறப்பு ரகசியம் என்ன அப்படின்னா, இந்த வடை ரொம்ப கிரிப்ஸியாகவும் மென்மையாகவும் வரத்துக்கு முக்கிய சிறப்பு ரகசியம், அதாவது லாஸ்ட் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லி அதை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். வடை சப்பாத்தி போல மெல்ல வதக்க வேண்டும். அதில் சோள மாவு சேர்ப்பதால் எண்ணெய் குறைவாக சுடும் மற்றும் வெளிப்புறம் கிரிப்ஸியாக இருக்கும். வடை மாவை முழுமையாக கம்பியாக அரைத்து சில நேரம் ஓய்வடைய விடுவது மென்மையான உள்ளமைப்புக்கு முக்கியம். இந்த ரகசியத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். கன்ஃபார்மாக இந்த வடை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு செஞ்சு கொடுத்தாலோ அவங்களும் அந்த வடையை விரும்பி சாப்பிடுவதற்காக உங்களிடம் அந்த ரகசியத்தை கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.